வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே எட்டு வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு மேற்கு காற்று தாராளமாக நுழைந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரம் நோக்கி பயணித்தாலும் கிழக்கு காற்று எதிர்த்து தேக்குதல்ல சற்று தீவிரமில்லாமல் இருந்தது. இதனால மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசான காற்று வங்கக்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஆங்காங்கே காற்றோட நுழைவு காரணமாக ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல டெல்டாவில் நுழைந்தது. தஞ்சாவூரில் மழைப்பிடிப்பை கொடுத்தது. தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், திருவையாறு போன்ற பகுதிகளில் மழைப்பிடிப்பை கொடுத்தது. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பிடிப்பை கொடுத்தது. அதே போல இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆந்திர பிரதேசம் திருப்பதிக்கு வடக்கே தெற்காந்திர பகுதியில் கனமழை பொழிவு, இடிமழை பொழிவு கொடுத்து வருகிறது. இன்றைக்கு கிழக்கு காற்றோட திசை வந்து சற்று மாறி இருக்கு. ஆனால் இது தொடர்ந்து நீடிக்காது. இப்படியே திசை மாறி இருப்பது தொடர்ந்து இதே திசையில் இருக்காது. இது இடைக்கால திசை மாற்றம் மட்டுமே, நாளை திரும்பிவிடும். அதே நேரத்தில் இப்பொழுது திருப்பத்தூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கூடிய மழை கடலோரம், அதாவது திருப்பத்தூர்லேருந்து திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் வந்து பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு, விழுப்புரம் வரைக்கும் கூட. அதே போல ஆந்திர பிரதேசத்தில் தொடங்கியிருக்கூடிய மழை திருப்பதி மற்றும் திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர் கூட நள்ளிரவு அதிகாலையில் வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் பொறுத்திருந்து. அப்படியே ஆந்திர பிரதேசத்திலிருந்து நெல்லூர் கடலோரம் நோக்கி பயணிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது, தமிழ்நாட்டுக்குள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம். இன்றைக்கு கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் எதிர்பார்த்த வரக்கூடிய நாட்களில் தீவிரம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை, புரிந்து கொள்ளுங்கள். பனிரெண்டாம் தேதி வரைக்கும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு உறுதி. நாளை வெள்ளிக்கிழமை மாலை இரவிலே புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவு இருக்கு. அதே போல உள்ளேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே. அதே போல பத்து பதினோராம் தேதியும் இதே போல் வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் கொஞ்சம் தீவிர மழை இருக்கும். பனிரெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மழைப்பொழிவு தீவிரமடையும். கேரளாவில் வெப்பமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்தே மழை மேகங்கள் உருவாகி அங்கிருந்தே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு வங்கக்கடலோரம் வரைக்கும் வரும்.
ஆக பனிரெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், இறுதியில நள்ளிரவு அதிகாலையில டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை உண்டு. பனிரெண்டாம் தேதியிலிருந்து பனிரெண்டை விட பதிமூன்று பரப்பில் கூடும், பதிமூன்றை விட பதினாலு பரப்பில் கூடும். பதினைந்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு மழை காலம் போலவே இருக்கும். தினசரி மாலை இரவு நேரங்கள்ல, அதாவது பரப்பில் கூடி இருக்கும், மிக குளிர்ந்த சீதோஷண நிலவும். வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி தமிழ்நாட்டுக்குள் இதமான வெப்பநிலைக்குள்ளேயே நுழைந்து மேலடுக்கிலே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக வெப்பமும் குறைந்திருக்கும், மழைப்பொழிவும் சாதகம் இருக்கும். காற்று என்பது இல்லாமல் இடிமழையாக இருக்கும். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி அரபிக்கடல் காற்றை தமிழ்நாடு ஊடாக இருப்பதன் காரணமாக தெற்கு காற்று மேற்கு காற்று இணைந்து வடமேற்கு காற்று தமிழ்நாட்டிலே குவிய, அதுவும் வங்கக்கடல் நோக்கி பயணிக்க, காற்று குவிதல் இணைவு எல்லாமே தமிழ்நாட்டுக்குள் நடைபெற நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய பனிரெண்டாம் தேதிக்கு மேல் தொடங்கி பதினைஞ்சிலிருந்து தீவிரமடைந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நல்ல தீவிரத்தை கொடுக்கும். இருபத்தி மூன்றுக்கு மேல் மேலும் தீவிரம் கூடும். மாத இறுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை அந்த மாநில பதிமூன்றாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில இலங்கையில இருபத்தி எட்டாம் தேதியும் கேரளாவிற்கு முப்பது முப்பத்தி ஓராம் தேதியும் தொடங்கும். அது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் கேரளாவையும் மலைப்பகுதிகளையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளையும் குளிர்விக்கும், அணைகளையும் அணைகளுக்கும் நீர்வரத்தை அதிகரிக்க செய்யும். பதினைந்து பதினான்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல் பதிமூணு பதினாலிலிருந்து மேலும் அதிகரித்து மாத இறுதி பதினைந்து நாட்கள் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்கள்ல தென்மேற்கு பருவமழை போல மழை பொழிவு பொழியும். அது கோடை மழை. முப்பதாம் தேதி முப்பத்தோராம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை போலவே இருக்கும். பிற மாவட்டங்களில் இடிமழை பொழிவாக வங்கக்கடலோர மழை மழை பொழிவை கொடுக்கும். மாத இறுதி பிற்பகுதி பதினைந்து தினங்கள் நல்ல மழை. இப்பொழுதும் நல்ல மழை தான். வங்கக்கடலோரம் முதல்ல, அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கும் பிக்கப் ஆகும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு பதினைந்தாம் தேதியிலிருந்து நல்ல மழை இருக்கும். அக்னி என்பது அறவே இல்லை, இருக்காது. நாளையெல்லாம் மிக குறையும் வெப்பம், படிப்படியாக வெப்பம் குறையும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மேலும் வெப்பம் குறையும். அக்னி என்பதற்கான பேச்சுக்கே இடமில்லை. அக்னி காலத்துல மழை இருக்கிறது, நல்ல மழை பொழிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியா அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை செய்திட வேண்டும். அதாவது நேற்றைக்கு கூட அரியலூர்ல தொடங்கிய மழை டெல்டாவோட மன்னார்குடி வரைக்கும் பொழிந்தது. திடீர் மழை என்றார்கள். அப்பொழுது எள் நிறைய இடங்கள்ல நனைந்து விட்டது. எல்லை வந்து மழை இருக்காதுன்னு நினைத்து திறந்து போட்டுட்டாங்க, சுத்தமாக நனைந்து விட்டது. அதே போல பல்வேறு பணிகள் பாதிப்படைந்தது மழையால. மழை இரவு வந்து விட்டால் கண்டிப்பாக உண்டு. நாளை கண்டிப்பா டெல்டா மாவுக்கு கன டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை உண்டு. நாளை மறுநாள் டெல்டா வட தமிழ்நாட்டுக்கு உண்டு. படிப்படியா எல்லா மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை விடை விரைந்து முடித்திட வேண்டும்.
அதே போல நிறைய பேருக்கு எழுந்திருக்கக்கூடிய சந்தேகம், தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு சராசரிக்கு குறைவாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்களே, இது தொடர்பான வினா நிறைய பேர் இப்பவும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல பருத்தி விவசாயிகள் தண்ணீர் பாய்ச்சாமல் இருக்கிறார்கள். நேற்றை கூட மன்னார்குடி வந்த மழைப்பொழிவு ப தேவையான இடங்களில் பொழியாமல் போனது. ஆனால் வலங்கைமான், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடியில நாலு சென்டிமீட்டர் மழை மேல வாசல்ல பொழிந்த நிலையில டெல்டாவிலே பருத்தி சாகுபடி செய்தக்கூடிய இடங்களில் ஒதுக்கியது. நாளை உறுதியாக உண்டு, நாளை மறுநாள் கனமழை உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு சற்று தான் அவங்க குறைவுன்னு சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆகவே நாம என்ன சொல்லியிருக்கோம்னா, கண்டிப்பா சராசரிக்கு கூடுதல் மழை தான் ஜூன் ஜூலை அணைகளை நிரப்பும். மே மாத மழையை அணைகளை நிரப்பும். ஜூன் ஜூலை முழுமையாக நிரப்பும். ஆகஸ்ட்ல தீவிரம் குறைந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் நல்லா நிரப்பும். மழைப்பொழிவில் பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஜூன் ஜூலை நல்ல மழைப்பொழிவு இருக்கும். சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். சற்றே நம்முடைய நீண்டகால அறிக்கையை பார்க்கணும். நாம் ஏற்கனவே பல்வேறு ஊடகங்களுக்கு வழங்கிய நம்மள அறிக்கையில கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கும், கோடை வெப்பம் அனல்லாம் இருக்காது, பெரிதா கடந்த ஆண்டு போல் இருக்காது, இடையிடையே மழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். மழை தான் பொழிந்து கொண்டிருக்கு. அதே போல தான் நம்ம நீண்டகால அறிக்கையில தென்மேற்கு பருவமழை அறிக்கையும் வழங்கியிருக்கிறோம். அதே போல் தான் இருக்கும். தயவுசெய்து குழப்பிக்கொள்ள வேண்டாம், கண்டதை போட்டு நினைத்து கொண்டு வருந்த வேண்டாம். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.